உலக அழகினாக்கா முக அழகு இல்லை, சாமுத்திரிகா லட்சணம்.
நளினமா?
அந்த சாமுத்திரிகா லட்சணம் இருக்கிறவங்களை தான் தேர்ந்தெடுக்கணும். அதனால தான் உலக அழகின்னு பார்த்தாக்கா இவெல்லாம அழகிங்கிற மாதிரி தான் இருக்கும். India become consumer market. பொருளை வியாபாரம் பண்ணுறதுக்கு இந்தியா தான் முக்கியமான வர்த்தக ஸ்தலம். அவங்களுடைய மேக்கப் ஆர்டிகளை விற்கிறதுக்கு உலக அழகியாக வந்து இந்தியர்கள் வந்து நல்லா இருக்காளோ இல்லையோ செலக்ட் பண்ணுறாங்க. இப்போ சமீபத்தில் இறந்த, நேற்று முந்தா நாள் இறந்து போன சரோஜாதேவி கருப்பு தான்.
அப்படியா சார்?
அவங்களாம் கலர் மாற்றல, அவங்க மேக்கப் போடுவாங்க. அதனால பானுப்பிரியா, வாணிஸ்ரீ, KR Vijaya, Saroja Devi இவங்கெல்லாம் வந்து கருப்பு.
கலரை வச்சு என்ன சார் பண்றது?
அது இந்த பானை மாதிரி மூஞ்சி, சட்டி மாதிரி மூஞ்சி.
என்னோட கலரை மட்டுமே காரணமா வச்சு நான் நிறைய விஷயத்துல என்னை வந்து புறக்கணிச்சிருக்காங்கன்றாங்க.
மாடலுங்கிறதே அழகா இருக்கவங்களுக்காக வச்சிருக்கிறது. அதில் நீங்க போய் கேட்டாக்கா என்ன இருக்குது?
அப்ப என்ன கருப்பா இருக்கவங்க மாடலிங் போக கூடாதுன்றீங்களா?
மாடலிங்க போய் ஏமாண்டா
நான் காட்டட்டுமா அந்த மாதிரி எத்தனை ஆப்பிரிக்கன் கேர்ள்ஸ் வந்து மாடலிங்ல வின் பண்ணிருக்காங்கன்னு? இப்ப இவங்க வந்து இந்த பணத்துக்காகவும் பிளஸ் இவங்க வந்து ஒரு இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ்.
பணத்தை விடமா அதில் வர்ற பாப்புலாரிட்டி பாருங்க. இன்னைக்கு வந்து பல்லு விளக்குற பேஸ்ல இருந்துக்கு கக்கூஸ்ல இருந்து எல்லா விளம்பரத்துக்கும் நடிகர்களும் நடிகைகளும் ஏன் வந்துட்டு இருக்காங்க? பொழப்பு இல்லை, சினிமா இல்லை. அதுக்கப்புறம் தான் வந்து அறிவுபூர்வமாகவும் நாங்கள் பார்க்குறோம் பெண்ணை அப்படின்னு காட்டுறதுக்காக இந்த மாதிரி கேள்விகள் யாரை கொண்டு வரணுங்கிறதெல்லாம் முடிவு ஆயிடும். கண்டினியூஸாக இந்திய பெண்கள் வந்துக்கிட்டே இருந்தாங்க. அழகுங்கிறது பார்க்குறவன் கண்ணை பொறுத்து. பார்க்குறவனுடைய கண்ணுக்கு எது அழகோ அதுதான் அழகு.
சென்னை சில்க்ஸின் ஆஹா ஓஹோ ஆடி சேல் 50% வரை தள்ளுபடி.
Taste Daily. Taste the Daily.
அறுவை சிகிச்சையில் கத்தி என்பது வரலாறு. ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு. தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம், நாமக்கல் மற்றும் கான்பூர்.
கிங் டிவி நேயர்களுக்கு வணக்கம். இந்த காணொலியில நம்ம கூட டாக்டர் காந்தராஜ் இருக்காங்க. வணக்கம் டாக்டர், நல்லா இருக்கீங்களா? ரொம்ப நாள் ஆச்சு உங்களை மீட் பண்ணி. ஸோ ரொம்ப ஹாப்பியா இருக்கு உங்களை மீட் பண்றதுல. ஒரு மாடலிங்ல இருக்காங்க, நல்ல ஒரு ஃபேமான மாடலிங்கா இருக்கணும், இல்ல ஒரு மிஸ் இந்தியா, மிஸ் யூனிவர்ஸ் இப்படிலாம் வரணும்னா அதுக்கு எது சார் முக்கியம்? உடல் கவர்ச்சியா, இல்ல நாலேஜா, இல்ல கலரா?
அது என்னன்னா, கையை வந்து இந்த அளவில் இருக்கணும், கால் இவ்வளோ இருக்கணும், மார்பு இவ்வளோ இருக்கணும், மூக்கு இப்படி இருக்கணும், காது இந்த மாதிரி இருக்கணும். அந்த மாதிரி சிலதெல்லாம் இருக்குது.
இருக்கு.
ஹைட்டு வெயிட்டு எல்லாம் பார்க்குறாங்க. அதுதான் முக்கியம். உலக அழகினாக்கா முக அழகு இல்லை, உடம்பு வந்து சீரான இந்த ஷேப்பு, அந்த என்ன சொல்லுவாங்க சாமுத்திரிகா லட்சணம்.
நளினமா?
அந்த சாமுத்திரிகா லட்சணம் இருக்கிறவங்களை தான் தேர்ந்தெடுக்கணும். அதனால தான் உலக அழகின்னு பார்த்தாக்கா இவெல்லாம அழகிங்கிற மாதிரி தான் இருக்கும்.
நம்ம அது வந்து உலக அழகி போட்டி வந்து 50களில் ஆரம்பித்தாங்க, 40கள்லேயே வந்துடுச்சு.
ம்
அது வந்து முழுக்க முழுக்க ஐரோப்பிய நாடுகளுக்கு தான் நடந்தது, ஆசிய நாடுகளுக்கே வரல. அப்புறம் தான் என்ன ஆச்சுன்னாக்கா, இந்தியாவிலிருந்து முதல் முதலாக ஒரு பெண்ணை ஆப்கான் ஸ்னோன்னு ஒரு ஸ்னோ இருக்கும், அவங்க வந்து நடத்தின போது பார்ட்னராக வந்தாங்க.
ம் ம்
இந்தியாவிலிருந்து பார்ட்டிசிபென்ட்ஸ் வருவாங்கன்னு கேட்டுக்கிட்ட போது அக்செப்ட் பண்ணாங்க. இந்திராணி ரஹ்மான்னு ஒரு பெண், அவங்க தான் அதில் பங்கெடுத்துக்கிட்டாங்க.
ம்
இந்திய அழகின்னு இது வந்தாங்க. உலக அழகிக்கும் போனாங்க. உலக அழகில ஒரு ரூல் என்னன்னாக்கா, நீச்சல் உடையில வரும், அதுதான் கேட் வாக்.
ம் Cat walk
அந்த கேட் வாக் வந்து நீச்சல் உடையில வரும். அது இந்த பெண்ணு மாட்டேன்ட்டாங்க. மாட்டேன்னு டிஸ்குவாலிஃபை ஆயிடுச்சு.
rejected.
அதுக்கப்புறம் தான் ஐஸ்வர்யா ராயெல்லாம் வந்து சுஷ்மிதா சென் ரெண்டு பேர் தான் கேட் வாக்லேயே வர ஆரம்பிச்சாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா மாதத்துக்கு ஒரு உலக அழகி வந்துட்டாங்க. பிரியங்கா Chopra, இது மாதிரி என்னமோ வரிசையா ஒரு 4-5 வருஷம்.
Priyanka Chopra. ம்
என்னன்னா இந்தியா பிகம் கன்சியூமர் மார்க்கெட். வாடிக்கையாளர்கள் மிக அதிகமாக இருக்கிற நாடு இந்தியான்னு வந்துருச்சு. பொருளை வியாபாரம் பண்றதுக்கு இந்தியா தான் முக்கியமான வர்த்தக ஸ்தலம். ஸோ இந்தியா சைனாவை பிடிக்கணும்.
ம்
சைனா கிட்ட போக முடியாது. இந்தியா தான் இழிச்சவாய நாடு. உலக அழகி, பிரபஞ்ச அழகி, Miss Universe, Miss World, Miss World Aishwarya Rai, Miss Universe Sushmita Sen. அப்புறம் பார்க்கணுமா, போற வரவெல்லாம் இதாச்சு. அப்புறம் அவங்களுடைய மேக்கப் ஆர்டிகள்லாம் இங்கே பயங்கரமான சேல்ஸ். வரிசையாக இது வந்தவுடனே கண்டுபிடிச்சிட்டாங்க. அவங்களுடைய மேக்கப் ஆர்டிகளை விற்கிறதுக்கு உலக அழகியா வந்து இந்தியர்கள் வந்து நல்லா இருக்காளா இல்லையோ செலக்ட் பண்றாங்க.
ஏன் சார் இப்போ ஃபாரினர்ஸ் எல்லாம் சொல்லுவாங்க, the most beautiful girls are in India or from India அப்படின்பாங்க. நிறைய ஃபாரினர்ஸ் ரசிப்பாங்க, இந்திய பெண்கள் வந்து இவ்வளவு அழகா இருக்காங்க. ஆனா எனக்கு ஒரு டவுட் சார், நம்ம ஊர் பெண்களுக்கு ஏன் சார் அந்த செல்ஃப் கான்பிடன்ஸ் இல்லை? இப்போ உதாரணத்துக்கு பாத்தீங்கன்னா பாண்டிச்சேரியில இருந்து சங்கர பிரியான்னு ஒரு பொண்ணு வந்து சான் ரேச்சல்னு பேரை மாத்திக்கிட்டாங்க. அவங்க வந்து பயங்கர பிளாக்கா இருப்பாங்க, பிளாக் பியூட்டின்னு கூட நம்ம அதை சொல்லலாம். ஆனா அந்த பொண்ணுக்கு வந்து அது ஒரு தாழ்வு மனப்பான்மையா ஏன் சார்? அவங்க மட்டும் இல்ல, நிறைய பெண்கள் வந்து கருப்பா இருக்கிறத வந்து ஒரு மைனஸா ஏன் ஃபீல் பண்றாங்க நம்ம ஊர் பெண்கள்?
இது என்ன அவ பெண்களை மாத்திரம் சொல்றீங்க? மைக்கேல் ஜாக்சன் என்ன பண்ணாரு?
அவராவது ஃபாரினர் சார்,
தன்னை கருப்புன்றதை வந்து வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு வெளுப்பு பண்ணிக்கிட்டான் அந்த ஆளு.
பண்ணி இறந்தும் போயிட்டாரு.
அதனாலதான் கேன்சர் வந்து செத்தான் அந்த ஆளு.
ஓ, கேன்சர் அவருக்கு,
ஆமா, இது அந்த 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 கலர் இது பண்ணதுல வந்தது தான், அதனாலதான் கேன்சர் வந்தது.
மெலனன் போயிடுச்சுல.
மெலனின் போச்சு, மெலனின் பிக்மெண்ட் போனதுல தான் கேன்சர் வந்தது. இப்போ பிரபல நடிகருடைய பெண்கள்லாம் வந்து ரெண்டு கருகருன்னு இருந்தாங்க, இன்னைக்கு சவச்சவன்னு இருக்காங்க. எப்படி?
கஜோல் கூட பயங்கர டார்க் சார். ஆனா கஜோல் அஜய் தேவ்கானோட வைஃப்.
கஜோல் வந்து மாநிறம் தான், டார்க்குன்னு சொல்ல முடியாது. டார்க்னு எடுத்தீங்கன்னா இப்போ சமீபத்தில் இறந்து, நேற்று முந்தா நாள் இறந்து போன சரோஜா தேவி கருப்பு தான், சுத்தமான கருப்பு,
அப்படியா சார்? இல்ல பிளாக் அண்ட் ஒயிட் இருக்கிறதுனால தெரியல.
சுத்தமான கருப்பு. இப்போ KR Vijaya கருப்பு.
அவங்களும் என்ன சார் பண்ணிக்கிட்டாங்க?
அவங்கெல்லாம் கலர் மாத்தல, அவங்க மேக்கப் போடுவாங்க. அதனால மேக்கப்புக்கு வந்து அவங்க 6 மணிக்கு மேக்கப்புக்கு வரணும்னாக்கா இவங்கெல்லாம் 5 மணிக்கே வந்துடுவாங்க. முதல்ல இவங்களை வெள்ளையாக்கணும், பெயிண்ட் அடிக்கணும்.
பெயிண்ட் அடிக்கணும்.
பானுபிரியா, வாணிஸ்ரீ, KR Vijaya, K Saroja Devi இவங்கெல்லாம் வந்து கருப்பு, பயங்கரமான கருப்பு. பயங்கரமான கருப்புனா, ஆனால் அந்த கருப்பே அழகா இருக்கும். வாணிஸ்ரீ கருப்பு தான் அழகு, அந்த மூஞ்ச பார்த்துக்கிட்டே இருக்கும்.
சோபா கூட கருப்பு தானே சார்?
சாவித்திரி கருப்பு தான்.
சோபா மாநிறமா?
சோபாலாம் மாநிலம், இவங்கெல்லாம் பிளாக்கு.
ஃபட்டாஃபட் ஜெயலட்சுமி,
மாநிறம் மாநிறம், அவங்கெல்லாம் மாநிறம். செக்க செவல் எடுத்தீங்கன்னா கௌதமி இங்க கண்ணு கூசும், அப்படி ஒரு வெள்ளை.
ஜெயலலிதாமா? அதான் கமல் சார் மயங்கிட்டாரு.
உலகமே மயங்க, அது வேற விஷயம். அதே மாதிரி இந்த லட்சுமி ராய்ங்கிற பொண்ணு அப்பேற்பட்ட சோப்பு, எல்லாம் மங்களூர்காரங்க. ஆமா, மங்களூர்.
பெங்களூரன்ஸா?
இந்தியா பெண்கள் தான் மிக அழகான பெண்கள் சொன்னீங்களே, அந்த பெண்கள் பூரா மங்களூர் வச்சாங்க.
எனக்கு என்னமோ அவங்க அழகா தெரியல, இந்திய பெண்கள் தான் அழகு சார்.
ஃபேஸ் நல்லா இருக்காது, கலர் எல்லாம் அழகா.
கலரை வச்சு என்ன சார் பண்றது
நம்ம ஊர்ல அதுக்கு வந்து என்ன சொல்லுவோம்னா மொந்த கலையம்னு சொல்லுவோம். மொந்த கலையம்னு சொல்லுவோம்.
அப்படின்னா?
அது இந்த பானை மாதிரி மூஞ்சி, சட்டி மாதிரி மூஞ்சி. இந்த வடநாட்டு பெண்களை சிவப்பா இருப்பாங்க, மூஞ்சில கலையே இருக்காது, கலையே இருக்காது.
கலையே இருக்காது சார். இந்திய பெண்கள் எடுத்துக்கோங்க, கருப்பா இருந்தாலும் அழகா இருப்பாங்க.
உலகத்திலேயே அழகான பெண்கள் ஈரானை சேர்ந்தவங்க. ஈரானியர் Persian girls are the most beautiful girls in the world.
இல்ல சார், இந்த தாழ்வு மனப்பான்மை வரத்துக்கு காரணம் வந்து நம்மளா நினைச்சுக்கிற ஒரு விஷயமா, இல்ல இந்த பொண்ணுமே என்ன சொல்லிருக்குன்னா, இந்த model இறந்து போன இந்த பொண்ணு மாடலிங் லைன்ல வந்து என்ன நிறைய பேர் வந்து அண்டர் ரேட் பண்ணாங்க, பீ லிட்டில் பண்ணாங்க. ஏன்னா நான் வந்து என்னோட கலரை மட்டுமே காரணமா வச்சு நான் நிறைய விஷயத்துல என்னை வந்து புறக்கணிச்சிருக்காங்கன்றாங்களே, ஏன் சார் அந்த லைன்ல அப்படி புறக்கணிக்கிறாங்க?
மாடலுங்கிறதே அழகா இருக்கவங்களுக்காக வச்சிருக்கிறது. அதில் நீங்க போய் கேட்டாக்கா என்ன இருக்குது?
அப்ப என்ன கருப்பா இருக்கவங்க மாடலிங் போக கூடாதுன்றீங்களா?
மாடலிங் போய் ஏமா நான் பார்க்கறது, நான் பார்த்த உடனே பிடிச்சாத்தாம்மா மாடலிங்ல வர முடியும். மாடலிங் எதுக்காக வைக்கிறோம்? மாடலிங் என்ன, நீங்க நல்லா வந்துட்டீங்கன்னா ஒரு பவுடர் விற்கிறதுக்கோ, சோப்பு விற்கிறதுக்கோ, சீப்பு விற்கிறதுக்கோ, பொருள்களை ப்ரொமோட் பண்றதுக்கோ ஒரு பொண்ணை போடுறோம். அதுல வந்து கரையேன்னு வந்து பிசாசாட்டம் ஒரு ஆள் வந்து நின்னாக்கா
நான் காட்டட்டுமா அந்த மாதிரி எத்தனை ஆப்பிரிக்கன் கேர்ள்ஸ் வந்து மாடலிங்ல வின் பண்ணிருக்காங்கன்னு?
அது அந்த அந்த அதுக்குன்னு ஒரு அழகு இருக்கும், அதுக்குன்னு ஒரு அழகு இருக்கும்.
ஆமா,
மைக்கேல் ஜாக்சன் கருப்பா இருந்தபோது நல்லா இருந்தாமா, வெளுத்ததுக்கு அப்புறம் மாஸ்க் போட்டு மூஞ்ச மூட வேண்டியதா போச்சு. கோர்ட்டை வந்து நிக்க வச்சு அந்த மாஸ்கை ஏடுறான்னு மூஞ்செல்லாம் போயிடுச்சு
அது டு the extreme sir. அது
அப்படியே. அதாவது எலும்புக்கு மேல ஒரு வெள்ளை துணி போத்த மாதிரி வந்துட்டான். அவ்வளோ அசிங்கமா இறந்து போனான். அதனாலதான் அந்த கலர் காம்ப்ளெக்ஷனு, பாடி ஸ்லிம்மிங், இது ஆப்ரேஷன், இந்த லைப்போசெக்ஷன், இதெல்லாம் நீங்க பண்ணும்போது ரொம்ப ஜாக்கிரதையா பண்ணுங்க. டை அடிக்கிறீங்க, அந்த டை வந்து கொஞ்சம் போச்சுன்னா அந்த இடம் எவ்வளோ அசிங்கமா தெரியும்.
எதுலயோ ஆமா வெளுப்பா இருக்கும்.
தினசரி உட்காந்துட்டு மீசையை போட்டு ஆம்பளை டை அடிச்சானா தினசரி மீசைக்கு இது மீசையை எடுத்துடணும்.
அத நீங்க எடுத்துட்டீங்களா?
எனக்கு ஒரே ஒரு நாள் ஒரு தடவை யாரோ சொன்னாங்க டை அடிச்சுக்கிட்டு வந்தேன். அப்போ எம்ஜிஆர் மெடிக்கல் இன்ஸ்டியூட்டில் ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன். அன்னைக்கு பார்த்து தெய்வநாயகன் என்னுடைய சீனியர், அவர் வந்து கெஸ்ட் லெக்சர் கொடுக்கறதுக்கு வந்தார். அவரை என்னை தாண்டி பார்த்துட்டு பார்க்காம போயிட்டார்.
அப்புறம் இந்த காந்தராஜ் அங்கே நிற்கிறான், இவனா திரும்பி உனக்கு என்னடா ஆச்சுன்னு கையடிச்சிட்டு நிறுத்தி
அடையாளம் தெரியல
ஒரே வார்த்தை சொன்னார், டீசெண்டா இருந்த சுத்தமா பொறுக்கி மாதிரி இருக்க.
சார். இதெல்லாம் டூ மச் சார். டை அடிச்சா பொறுக்கியா?
உண்மையிலே எனக்கே அப்புறம் தான் தெரியும் சூட் ஆகலை.
அது உங்களுக்கு சூட் ஆயிருக்காது.
உடனே வந்து அதை வந்து டையர் அந்த ஒரு 2 மாதத்துல போச்சு. அதுக்கப்புறம் போடவே இல்லை. எனக்கு அதுக்கப்புறம் டிக்னிஃபைட் லுக் வந்து
உங்களுக்கு வயசாயிடுச்சு, நீங்க இப்ப போட்டாதான் டிக்னிஃபைடா இருப்பீங்க. டை அடிக்காம இருந்தா.
எனக்கு தேவை அப்புறம் தான் தெரிஞ்சது. அந்த இந்த ஹேரே இல்லாம என்ன ரசிக்கிறதுக்கு ஆள் இருக்காங்க. அதாவது சாக்ரடீஸ் டிராமால வசனம் வரும், இந்த கிழவன் சாக்ரடீஸ் இளைஞர்களை ஏமாற்றுகிறான் அனிட்டஸுக்கிற இவன் குற்றச்சாட்டு. உடனே சாக்ரடீஸ் பதில் சொல்லுவார், ஒரு சிரிப்பு சிரிப்பார். உடனே கோர்ட்டுக்கு ஏன் சிரிக்கிறீர்கள்? ஆத்திரத்தில் அனிட்டஸ் என்னை பார்த்து கிழவன் என்கிறார். பால் போல் நரைத்த தலை எனக்கும் அனிட்டஸுக்கும் இல்லையா சபையோர்களே அப்படின்னு.
ம் ம் ம்
உடனே அனிட்டஸ் கேட்பான், இங்கே வாதம் தலையை பற்றியது தான், தலையை பற்றியது அல்ல அப்படின்னு. தலையை பற்றியது தான். இந்த தலைக்கு உள்ளே இருக்க இந்த மூளை, இந்த மூளையிலிருந்து வருகின்ற சிந்தனைகள், இந்த சிந்தனைகள் வருகின்ற கருத்துக்கள், அந்த கருத்துக்களால் தான் இந்த இளைஞர்களை நான் கெடுக்கிறேன் என்று சொன்னதுதான் வாதம். ஆகவே தலையை பற்றியது தான் இந்த வழக்கு. கலைஞர் வசனம். நரைச்ச தலைங்கிறது உங்களுக்கு முதிர்ச்சிக்கு ஒரு அடையாளம்.
20 வயசு பிள்ளைங்களுக்கு வருதே சார், அதுங்க முதிர்ச்சின்னு சொல்லிட்டு தெரிய முடியுமா?
20 வயசுல வரக்கூடாது. 20 வயசுல நீங்க டை அடிச்சு தான் அது வேற வழி இல்லை.
அதான் சொல்றேன்.
அது இளநரை கேட்டா பித்த நரை கித்த நரைங்களாம். உடனே பெண்கள் என்ன சொல்லுவாங்க, இந்த வயசுல நரைச்சு கிடக்குது கிழவ மாதிரி இருக்காங்க. கூட போனாக்கா தாத்தா கூட புரியாம இருக்க கிண்டல் பண்ணுவாங்க. அது ஒரு அந்த காலத்துல இதெல்லாம் இருந்தது. அதெல்லாம் அந்த காலத்துல இப்போ உண்டு. அதுதான் தமிழ்வாணன் எழுதினார், பணக்காரராகிறதுக்கு வழி சொல்லுங்க. அவர் கேள்வி பதில் இல்லை. என்ன எழுதினார்னா, தலை வழுக்கையை நிறுத்தி தலைமுடி வளர்றதுக்கு ஒரு மருந்து, நரைச்ச முடியை வந்து கருப்பாக்குறதுக்கான ஒரு மருந்து கண்டுபிடி, நீ தான் உலகத்தில் கோடீஸ்வரன்.
ஆமா, உண்மைதான் இல்ல?
அதுக்கு இன்னைக்கு ஒரு மருந்து இல்லை. ஹேர் டிரான்ஸ்பிளான்ட் பண்றாங்க, தெரிஞ்சு போகுது, தெரிஞ்சு போகுது. அது அதை ஒரு பெரிய அரசியல் தலைவர் வந்து டிரான்ஸ்பிளான்ட் பண்ணிட்டு வந்தார், எல்லாத்துக்கும் தெரிஞ்சது. அதெல்லாம் தேவையில்லை.
ஏன் சார் இப்ப இந்த மாடலிங் ஷோஸ் எல்லாம் நடத்துறாங்களே, அந்த ஃபேஷன் ஷோ ஈவெண்ட் எல்லாம் நடத்துறாங்களே, அதுக்கெல்லாம் நிறைய செலவாகும். நான் என்ன சொல்றேன், இப்ப எல்லாருக்கும் அவங்கவுங்க ப்ரொஃபஷன் ஒண்ணு இருக்கும் இல்லையா சார்? அந்த ப்ரொஃபஷன்ல நம்ம தகுதிக்கு மீறி ஆசைப்பட்டாதான் நம்ம பிரச்சனையில போய் மாட்டுவோம். இப்ப இந்த san rechal சொல்லக்கூடிய இந்த சங்கரப்பிரியா அவங்க வந்து பாத்தீங்கன்னா நிறைய கடன் வாங்கி இந்த மாதிரி ஃபேஷன் ஷோ ஈவெண்ட்ஸ் எல்லாம் வந்து நடத்திருக்காங்க, அவங்களும் பார்ட்டிசிபேட் பண்ணிருக்காங்க. இதனால அவங்க நிறைய டிப்ரெஷனுக்கு தள்ளப்பட்டாங்க அப்படின்றாங்களே சார்.
தெரியாது, தொழிலில் தோல்வி, அதுக்கு என்ன பண்ணணும்?
காசு போச்சுன்னா நானே சொல்கிறேனே, இப்போ நீங்கள் ஒரு நாள் யாராவது வரலன்னு வச்சுங்க, அன்றைக்கி எனக்கு டிப்ரெஷன் வந்து,
அது வந்து நீங்க வந்து காசுக்காக பண்ணல சார், நீங்க ஒரு பேஷன்.
அதாவது நமக்கு மார்க்கெட் போயிடுச்சோ, நமக்கு ஒண்ணுமே இல்லாம போயிடும். இப்படி ஒரு ஒண்ணுமில்லாத ஒரு ஆளே இவ்வளோ டிப்ரெஷன் இருக்கலாம், அவ்வளோ சக்சஸை பார்த்தவங்க திடீர்னு இறங்குச்சுன்னு என்ன? இன்னைக்கு இருக்கிற நடிகர்கள்லாம் ஏமா தடுமாறுறான்.
இப்ப இவங்க வந்து இந்த பணத்துக்காகவும் பிளஸ் இவங்க வந்து ஒரு இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ்
பணத்தை விடமா அதில் வர்ற பாப்புலாரிட்டி, அதில் வர்ற பிரபலம். இன்னைக்கு நடிகர்கள்லாம் ஏமா தடுமாறுறான், அரசியல் கட்சிக்கு ஏமா ஓடியாடுறான்.
தக்க வச்சுக்கிறதுக்கு அவங்களோட லைம் லைட்ட.
அது தினசரி மீடியாக்கள் வந்து பேட்டி எடுக்கிறது, போட்டோ வர்றது, பத்திரிகை திறந்தா உன் படம், மீடியாவை திறந்தா உன்னுடைய படம், எங்க பார்த்தாலும் தெருவில் போனா கூட்டம், எல்லாம் போச்சு. பாருங்க, இன்னைக்கு வந்து பல்லு விளக்குற பேஸ்ல இருந்துக்கு கக்கூஸ்ல இருந்து எல்லா விளம்பரத்துக்கும் நடிகர்களும் நடிகைகளும் ஏமாந்துக்கிட்டு இருக்காங்க. பொழப்பு இல்லை, சினிமா இல்லை.
இப்ப போறாத குறைக்கு நகை விளம்பரத்துக்கும் வந்துடுறாங்க.
நகை விளம்பரம் அந்த காலத்துல,
நான் சொல்றது அடமானம் வைக்கிறதுக்கு, இதுல வைங்க நல்ல பணம் கிடைக்கும் அப்படின்றாங்க.
அதெல்லாம் அந்த காலத்திலே வந்தாங்க. நகை விளம்பரம் சோப்பு விளம்பரத்துல தான் வந்து இன்னைக்கு வராதே இல்லையே. அமிதாப் பச்சனை பத்தி சொல்லுவாங்க, பெண்கள் உபயோகப்படுத்துகிற இந்த சானிட்டரி நாப்கின்ஸ் அந்த விளம்பரத்தை தவிர மிச்சம் எல்லா விளம்பரத்திலையும் அமிதாப் பச்சன் வந்தார். அதை ஒன்றை தான் விட்டு வச்சார். இன்னைக்கு பாருங்க, அவர் விளம்பரத்துல தான் நின்று கொண்டு என்ன பண்றதுன்னு தெரியல.
ஆமா
சினிமா போயிடுச்சு, எல்லாமே ஒரு மாதிரி ஒரு பெரிய சேஞ்ச் வந்துகிட்டு இருக்கு. அழகி போட்டிகள் நடத்துறதுக்கு ஆளக்காங்க. பிரியங்கா சோப்ராவுக்கு அப்புறம் வந்து உலக அழகி போட்டி நடந்த மாதிரியே நமக்கு தெரியலையே, அந்த அந்த ஈவெண்ட்டே இல்லையே.
சார், இப்போ பிளட் பிரஷர் டேப்லெட் உங்களோட அனுபவத்துல நான் கேக்குறேன், ஒரு மருத்துவரா கேக்குறேன். ஒரு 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 மனிதனுக்கு வந்து இந்த பிபி அப்படின்றது வந்து ஒரு 50 வயதுக்கு மேலதானே சார் வரணும்? ஏன் சார் இப்ப 20 வயசுக்கே வருது?
Not necessary. 10 வயசுலேயும் வரலாம், இப்போல்லாம் குழந்தையாக இருக்கும்போது வந்தது.
அப்படியா சார்? எதனால ஒருத்தவங்களுக்கு அந்த மாதிரி வருது?
சிறுநீரகம் பழுதுபட்டு இருந்ததுன்னு வச்சுக்கோங்க, அது ரத்தம் கொஞ்சம் போகும். பட் அதெல்லாம் கரெக்ட் பண்ணிடலாம், அதெல்லாம் சரி பண்ணிடலாம்.
சரி பண்ணிடலாம். இப்போ இந்த பொண்ணு இறந்துச்சுல்ல சார், இது வந்து என்ன சொல்றதுன்னா தன்னோட இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ்னால அதுக்கு நிறைய ப்ரெஷர் வந்ததுனாலையும் மன அழுத்த பிரச்சனைகள் நிறைய இருந்ததுனாலையும் பிளட் பிரஷர் மாத்திரை அதிகமா போட்டுடுச்சு.
மன அழுத்தம் வந்து நீங்கள் ஒன்றும் பண்ண முடியாது.
கண்டிப்பா அப்போ பிரச்சனை தான்.
அப்போ ப்ரெஷர் வரும், ஹார்ட் அட்டாக்.
இப்போ I think miss தமிழ்நாடுவா இல்ல மிஸ் இந்தியாவான்னு எனக்கு அந்த அளவுக்கு கன்ஃபார்மா தெரியல சார். இது ரெண்டுத்துல ஏதோ ஒண்ணு. அதுல ஒரு அழகான பெண் தேர்வு செய்யப்பட்டு அவங்களுக்கு அந்த பட்டம் கிடைக்கல. ஏன்னா அவங்களோட நாலேஜ் வைஸ் அவங்களோட ஆன்சர் வந்து ஜட்ஜுக்கு பிளீசபிளா இல்ல. சோ அவங்க ரிஜெக்ட் பண்ணிருக்காங்க. ஆனா அவங்க என்னதான் அழகா இருந்து நல்ல ஒரு தோற்றம் இருந்து கூட அவங்களுக்கு வந்து அந்த சமயோஜித புத்தி இல்ல, அந்த ஸ்பாட்ல ஆன் ஸ்பாட்ல வந்து அந்த நாலேஜ் இல்ல கேள்விக்கு பதில் சொல்ல. சோ ரிஜெக்ட் பண்ணி வேற ஒரு பொண்ணுக்கு நல்லா திறமையா பதில் சொல்ல பொண்ணுக்கு வந்து கிடைச்சிருக்கு. அப்ப நீங்க சொல்றதை வச்சு பார்த்தா வெறும் அழகு மட்டுமே அங்க வந்து வேலைக்கு ஆகலையே.
அதாவது ஆரம்பத்தில் இந்த கேள்விகள் கிடையாதும்மா. உலக அழகு போட்டியில் வந்து இந்த கேட்வாக்கோட முடிஞ்சிடும். அப்புறம் தான் சொன்னாங்க அழகோட இது கிண்டலான கிண்டல் வந்தது, கேவலமான கிண்டல்லாம் வர ஆரம்பிச்சது.
அறிவும் வேணும்னு.
அதுக்கப்புறம் தான் வந்து அறிவுபூர்வமாகவும் நாங்கள் பார்க்குறோம் பெண்ணை அப்படின்னு காட்டுறதுக்காக இந்த மாதிரி கேள்விகள் என்ன கேட்பாங்கன்னாக்கா, மனிதனுக்கு எத்தனை பற்கள், இவன் வந்து 64 ரிஜெக்டட் சொல்லிடுவாங்க, இவளுக்கு தான் கொடுக்க போறோம்னு சொல்லிடுவாங்க.
ஓ, அதுவும் வந்து பிக்ஸ்டா?
அவ்வளோதான் அது. ஏமா அந்த ஒரு படம் ஒன்று வந்தது, அரவிந்த் சாமி எல்லாம் நடிச்ச ஒரு படம் தனி ஒருவன், அதில் அதை தானே காட்டுறாங்க.
தனி ஒருவன்,
யாரை கொண்டு வரணுங்கிறதெல்லாம் முடிவு ஆயிடும். கண்டினியூஸாக இந்திய பெண்கள் வந்துக்கிட்டே இருந்தாங்க. டயானி ஈடன் என்னமோ அந்த மாதிரி பெண்ணெல்லாம் பிரியங்கா சோப்ரா வரிச்சா 5 வருஷம் இந்தியா தான் பிக்கஸ்ட் மார்க்கெட்டு காஸ்மெட்டிக்ஸுக்கு, அதுதான் இது. அதனால வரிசையாக இப்போ இந்திய பெண்கள் அழகாக வர்றாங்கன்னா ஒவ்வொருத்தையும் வர்ற ஆரம்பிப்பா, டிமாண்டு காஸ்மெட்டிக்ஸுக்கு டிமாண்டு ஜாஸ்தியாகவும் வியாபாரம் அது உலகங்க. அதுக்கப்புறம் அது எல்லாம் இன்னைக்கு உலக போட்டி நடக்கிறது நின்று போச்சு.
இந்த கேட் வாக் அப்படின்ற கான்செப்ட் எங்க இருந்து சார் வந்தது?
அது ஆரம்பிச்ச போதே அதை கேட்வாக் வச்சுட்டாங்க.
அதே சார் கேட் வாக் அந்த மாதிரி நடக்கிறது தான் வச்சா மாடலிங்க்கு தான்.
அழகாக காட்டுறதுக்கு அதான் வழின்னு இது பண்ணாங்க. அது வந்து சொன்னதெல்லாம் வந்து அதுக்கெல்லாம் காரணங்கள் சொல்ல முடியாது.
அதே மாதிரி இந்த ஹீல்ஸ் வச்சு நடக்க தெரியணும்.
நடக்கிறது எதுக்குன்னாக்கா கை கால்லாம் நல்லா இருக்குதான்னு சரி எடுத்துக்கு, அது ஒன்று இருக்குது. கால் ஊனமாக இருந்ததுன்னு வச்சுக்கோங்க, அதெல்லாம் ஒரு இது. உலக அழகி போட்டி நாங்கள் வந்து ஒரு தடவை வேர்ல்டு யூனிவர்சிட்டி சர்வீஸ் ஒரு இதில் வந்து அழகு போட்டின்னு வச்சோம் மாணவர்களுக்கு, யூனிவர்சிட்டி மாணவர்களுக்கு வச்சோம்.
ஆ
அது வந்து கடுமையான எதிர்ப்பு வந்தது. ஒரு ஆண்கள் கல்லூரியில 10 பசங்க அழகி போட்டி வைக்கிறோம், பசங்க வர்றாங்க, இடுப்புல வேப்பலையை கட்டிக்கிட்டு பட்டை திட்டிக்கிட்டு துண்டு கட்டிக்கிட்டு வந்து நின்னாங்க. ஆனாலுங்க எடு அப்படின்னா அதுக்கப்புறம் நிறுத்திட்டோம் நாங்கள். கேவலமான இது. அழகுங்கிறது பார்க்குறவன் கண்ணை பொறுத்து. பிரமாதமான ஒரு அழகியா இருப்பா. அவ புருஷனை பார்த்தீங்கன்னா பூலோகத்திலே அசிங்கமானவன் தான். அவ கண்ணுக்கு அவன் அழகு. Beauty lies in the beholder's eye.
Eyes, correct.
பார்வையாளனுடைய பார்வையை பொறுத்தது தான் அழகு.
பார்வை. சார் அப்போ உங்களோட கருத்து என்ன சார்? எல்லாமே அவசியம், கலரும் ஒரு முக்கியம்ன்றீங்களா சார்?
பார்க்கிறவனுடைய கண்ணுக்கு எது அழகோ அதுதான் அழகு.
உங்களோட பாயிண்ட் ஆஃப் வியூல ஒரு மாடலிங்க்கு கலர் முக்கியமா?
அது அப்படித்தான் எதிர்பார்ப்பாங்க. பிளாக்குக்குன்னு தனியாக போட்டி வைக்கணும். ஆனால் அதுலேயும் வந்து பிளாக் அழகிகள் வந்தாங்க. ஒரு ஜேம்ஸ் பாண்ட் படத்தில் வந்து ஒரு பொண்ணு வந்து கருப்பு அழகியாக இருந்தது தான் அந்த ஹீரோயின் பேர் மறந்துட்டேன். அது கருப்பாக இருந்து அழகாக வந்தாங்க.
ஏன் சார் இப்போ ஒரு மருத்துவரா உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ்ல வச்சு கேட்கிறேன், இப்ப இந்த மாதிரி கருப்பா இருக்கும், மூக்கு கோணையா இருக்கு, காது இப்படி இருக்கு, புருவம் இப்படி இருக்குன்னு சொல்லிட்டு யாரும் அளவுக்கு மீறி போய் இந்த மாதிரி காஸ்மெட்டிக் சர்ஜரி பண்ணிக்கிறது வந்து உயிருக்கு ஆபத்தா போய் முடியாதா சார்?
எல்லா சர்ஜரியும் ஆபத்துன்னு சொல்ல முடியாது.
வெறும் லைப்போசெக்ஷன் மட்டும்தான்.
லைப்போசெக்ஷன் வந்து சக்ஸஸ் ஆகலை, மற்ற எல்லாமே.
ஆமா, மத்த எல்லாமே சக்சஸ்.
மூக்கு சர்ஜரி நிறைய பேர் பண்ணிக்கிட்டு இருக்காங்க,
லைப்போசெக்ஷன் பண்றப்போ மட்டும் கொஞ்சம் ஜாக்கிரதையா இருக்கணும்ல சார்.
அதில் தான் ப்ராப்ளம். மூக்கு சர்ஜரி நிறைய நடிகைகள் பண்ணிட்டு இருக்காங்க. எவ்வளோ மார்பகங்கள் சிலிக்கான் வச்சு அது அது அதெல்லாம் வந்து ப்ராப்ளம் இல்லை.
இந்த ஐவில அதெல்லாம் சக்சஸ், அது எல்லாருமே வச்சிருக்காங்க சார்,
அதெல்லாம்
சக்சஸ். ஏன் சார் இப்போ இந்த குளூட்டோத்தியான் ஐவில வந்து இந்த குளூட்டோத்தியான் டேப்லெட்ஸோ இந்த இன்ஜெக்ஷன்ஸோ வச்சு ஐவில ஏத்திக்கிறாங்க. அண்ட் இப்போ அப்கிரேட் ஆகி I think vitamin C இதெல்லாம் கூட வந்து நிறைய காம்போல வந்து ஏத்திக்கிறாங்க சார் ஐவில. இது வந்து உடலுக்கு எந்த சீர்கேடும் வராதா?
அதெல்லாம் சொல்கிறத கேட்டுட்டு பண்ணுங்க. சக்ஸஸ் ஆச்சுன்னா ஓகே, இல்லாட்டி விட்டுருங்க, அவ்வளோதான்.
இதெல்லாம் நாங்கள் அட்வைஸ் பண்ணுறது.
So super sir.
இப்போ ஏவையான்னு இருக்குது, அது வந்து சக்தி மாத்திரை, விட்டமின் டி, ஏ எல்லாம் இருக்குது. இன்றைக்கி என்ன பண்ணுறாங்கன்னா அதை புழிஞ்சு மூஞ்செல்லாம் தடவிக்கிறது.
விட்டமின் ஈவியானே தினமும் சாப்பிட்டா நல்லது தானே சார்?
உடம்புக்கு கால்சியம் கில்சியம் எல்லாமே அதில் இருக்குது. அதனால் அதை சாப்பிட்றது நல்லதுன்னு நம்ம கொடுக்குறோம்.
ஈவியான்ல தோலுக்கும் நல்லது தானே சார்? தோலுக்கும் அந்த எண்ணெய் பசை.
அதான் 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 ஷைன்லாம் வரும். இப்போ என்னாச்சுன்னா அதை சாப்பிட்டா நல்லதுன்னு நாங்கள் கொடுத்துருந்தோம். அப்புறம் தான் பார்த்தா இது அது வந்து புழிஞ்சு அதை ஃபேஸ் பவுடர் மாதிரி ஷாம்பு மாதிரி மூஞ்சில தடவி.
சரி, ஒரு தனி நபர் வந்து ஒரு 400 mg பெரியவங்க போட்டுக்கலாம், இல்ல 200 mg பெஸ்டா சார் ஈவியான்?
அது தெரியாது. 400 mg strength.
Strength போதும்.
ஒரு நாளைக்கு ஒன்று சாப்பிட்டா போதும்.
ஸோ நிறைய விஷயங்கள் கிங் டிவி நேயர்களுக்காக மிக சிறப்பா சொன்னீங்க சார். மகிழ்ச்சி, நன்றி.
சென்னை சில்க்ஸின் ஆஹா ஓஹோ ஆடி சேல் 50% வரை தள்ளுபடி.
Taste Daily. Taste the Daily.
அறுவை சிகிச்சையில் கத்தி என்பது வரலாறு. ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு. தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம், நாமக்கல் மற்றும் கான்பூர்.